அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் ரிசக்கையும் தந்தருள்வானாக, ஆமீன். இன்றைக்கி வந்து நான் குறைவான oil போட்டு மட்டன் குருமாவும் அது கூட நான் வந்து முந்திரி பருப்பும் சீரகமும் போட்டு சோறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல நான் வந்து கொஞ்சமாக oil போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, அப்புறமா வந்து பிரியாணி இலை இது போட்டு ரெண்டு வெங்காயம் நான் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அப்புறம் ரெண்டு தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து மட்டனை வந்து சூப் செஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இது கூட நான் வந்து மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மிளகாப்பொடி, அப்புறம் காரத்துக்காண்டி நான் காஷ்மீரி சில்லியும் அப்புறம் காரமான மிளகா பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக oil சேர்த்ததுனால மசாலா வந்து கருகிற மாதிரி இருக்குன்னா நம்ம சூப் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து மசாலாவை இந்த எல்லா மசாலாவும் நல்ல எண்ணெய் வர்ற வர கொஞ்சமாக நம்ம வந்து oil பிரிகிற வர வேக விடலாம். இப்போ வந்து இந்த மட்டன் வந்து வேக வச்சுருக்கிற நம்ம மட்டனை வந்து இது கூட சேர்த்துக்கிட்டு உருளைக்கிழங்கும் நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம கொஞ்சமாக இந்த சூப் போட்டு இந்த உருளைக்கிழங்கையும் வேக வச்சதுக்கப்புறம் நான் வந்து அரை முறி தேங்காய் வந்து நம்ம கடைசியாக அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நான் வந்து மிச்சம் இருக்கிற சூப்பெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உருளைக்கிழங்கு வேகிற வரை வச்சுக்கலாம். அப்புறமா வந்து இந்த ஜீரா ரைஸ் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து அஞ்சு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஆயிலெலாம் நீங்கள் இல்லைன்னா இது நெய் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பை வந்து கொஞ்சமாக அந்த ஆயிலில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிக்கிட்டு புதினா இலையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து அஞ்சு கப்பு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த அரிசியை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து போட்டுறணும் oil கூட. அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொஞ்சமாக நம்ம அதை பரட்டி எடுத்துட்டு அஞ்சு கப் அரிசிக்கு பத்து கப்பு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்நீர் சேர்த்தா ரொம்ப நல்லது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து நல்ல சோறு வந்து நல்ல பதமாக வரும். இது கூட நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ பாருங்கள், நல்லதாக நம்மளுக்கு வந்து சோறு வந்து பதத்தில் வந்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து நான் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சம்பழமும் இது கூட சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஜீரா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த குக்கரில் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு.
உருளைக்கிழங்கு எல்லாமே. இப்போ நான் தேங்காவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு மல்லி இலையும் நம்ம தூவி விட்டுக்கிட்டு நல்லா நம்மளுக்கு சூப்பரான சீரா ரைஸும் அப்புறமா மட்டன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.